சுதர்ஷன் ஸ்ரீதேவி கிட்ட இப்படி சொன்னாரு. ஸ்ரீதேவி.
என்ன சொல்லுங்க.
ஏய், நான் அழகா தானே கூப்பிட்டேன் ஸ்ரீதேவின்னு, ஏன் மூதேவி மாதிரி மூஞ்ச வைக்கிற?
என்னங்க, நான் சாதாரணமாக என்னன்னு தானே கேட்டேன், அதுவே உங்களுக்கு மூதேவி மாதிரி இருக்கா? மூதேவி எப்படி இருக்கான்னு காட்டட்டுமா? பார்த்தா மிரண்டுருவீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்ரீதேவியை ஸ்ரீதேவியாவே இருக்க விடுங்க, மூதேவியை ஆக்கிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க, தாங்க மாட்டீங்க.
அம்மா தாயே, நீ ஸ்ரீதேவியாவே இரு, மூதேவியா இருந்தா என்னால தாக்கு பிடிக்க முடியாது.
சரி சரி போதும், ரொம்ப கலாச்சிட்டீங்க, மேட்ருக்கு வாங்க.
நான் நம்ம நிலாக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டேன்.
என்னது, நிலாக்கு கல்யாணமா?
அதுக்கு எதுக்குடி, என் பொண்ணு கல்யாணம் தானே பண்ணலான்னு சொன்னேன், இவ்வளோ ஷாக் ஆகுற? சந்தோஷமான விஷயத்த சொன்னா எப்படி ரியாக்ட் பண்ண கூட தெரியல, அதுக்கு தாண்டி உன்னை மூதேவிங்கிறது.
என்ன சொன்னீங்க? சந்தோஷமான விஷயமா?
பின்ன என் பொண்ணு கல்யாணம்னா சந்தோஷமான விஷயம் இல்லையா அது?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், சந்தோஷமான விஷயம்தான். என்ன இவர் திடீர்னு கல்யாணங்கிறாரு? இவர் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது? அதுவும் ஒரு கல்யாணம் பண்ணணும்னா சும்மாவா? நகை பணம் இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவார்? ஐயோ, ஒருவேளை என் நகை கேட்பாரோ? இப்போ இவ்வளோ சீக்கிரம் எது கல்யாணம்னு ஏதாச்சும் ஒரு பிட்டை போட்டு கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி போட வைப்போம். ஏங்க, அவ ஒரு குழந்தைங்க, இப்போ எதுக்குங்க அவளுக்கு கல்யாணம்? கல்யாண வயசுல இன்னும் வரலங்க அவளுக்கு. இன்னும் 2-3 வருஷம் போட்டோம், அப்புறம் பொறுமையாக பண்ணலாம்.
என்னடி சொன்ன? குழந்தையா? குழந்தை தான், பெத்தவங்களுக்கு எப்பவுமே தான் பிள்ளைங்க குழந்தை தான். அவளுக்கு 22 வயசாகுது, இப்ப கல்யாணம் பண்ணி பார்க்காம எப்ப கல்யாணம் பண்ணுவ?
ஏங்க, 21 வயசு தான் ஆகுது. இப்போல்லாம் பொண்ணுங்களுக்கு 25 ஏன் 30 வயசுல கல்யாணம் பண்ணுற பிள்ளைங்க கூட இருக்காங்க. ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறணுங்க. நம்ம 20 வயசுல கல்யாணம் பண்ணிக்கணும்னு நம்ம பிள்ளைங்க கூட 20 வயசுல கல்யாணம் பண்ணலாம் யோசிக்காதீங்க. இப்போ எல்லாம் மாறிடுச்சு.
ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரிலாம் நம்மளால மாற முடியாது. நம்ம நம்ம பிள்ளைக்கு எப்போ கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அப்போ பண்ணி வைக்கிறது தான் கரெக்டு. நான் என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டேன். இந்த வருஷம் எப்படியாச்சும் ஒரு நல்ல பையனை பார்த்து என் பொண்ணுக்கு கல்யாணத்தை முடிக்கணும்.
என்ன என்ன சொன்னாலும் இந்த ஆள் நம்ம பேச்சை கேட்குற மாதிரியே தெரியலையே. வேற ஏதாச்சும் விட்டு போடுவோம். எதுக்கு சும்மா கல்யாணம் கல்யாணம் குடிச்சிட்டு இருக்கீங்க? அவ்வளோ அவசரம் இப்போ என்ன வந்துருச்சு உங்களுக்கு?
என் பொண்ணுக்கு இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு ஏன் குதிக்கிறேன்னு கேட்குறியே, அதை சொன்னா உன்னால தாங்க முடியாதுன்னு தான் நான் சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்கேன். இப்போ சொல்லி தீரவே நிலைமைக்கு நீயே கொண்டு வந்துட்ட.
என்னது, உங்க பொண்ணு கல்யாணம் பண்றீங்கன்னா நான் ஃபீல் பண்ணுவேனா? நான் எதுக்கு ஃபீல் பண்ணணும்? அப்படி என்ன இருக்கு?
என் பொண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு நீ எப்படிலாம் டார்ச்சர் பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? உங்க பொண்ணை டார்ச்சர் பண்ணனா? இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுவீங்க. உங்க பொண்ணை சின்ன வயசுல இருந்தே என் கையில கொடுத்தீங்களே, அப்போ பாலை ஊட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்த எனக்கு நல்லா பட்ட பேர் வச்சுட்டீங்கப்பா, நல்லா பட்ட பேர் வச்சுட்டீங்க. என் பொண்ணு என் பொண்ணுன்னு என் பொண்ணு மாதிரி வளர்த்தா உங்க பொண்ணுக்கு நான் டார்ச்சர் பண்ணனா? நல்லா இருக்கு.
ஐயோ அம்மா, நல்லா வளர்க்குறவங்க கூட இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணனு எனக்கு நல்லாவே தெரியும்டி. நான் கண்ணும் காணாம தெரிஞ்சும் தெரியாம புரிஞ்சும் புரியாம அமைதியா போயிட்டு இருந்தேன். இதுக்கு மேலேயும் என் பொண்ணு உன் கையால கஷ்டப்படுறத என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது. போதும்டா சாமி, சீக்கிரமா என் பொண்ணு கல்யாணம் பண்ணி அவளை அவங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்பி சந்தோஷமா இருக்கிறத நான் பார்த்து ரசிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை சீக்கிரமாவே பண்ணியும் முடிப்பேன். நீ ஒன்றும் என் பொண்ணு மேல இருக்க பாசத்துல இப்ப கல்யாணம் வேணான்னு சொல்லலடி. என் பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிட்டா உனக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்கன்னு தான் என் பொண்ணுக்கு லேட்டா கல்யாணம் பண்ணலான்னு சொல்றேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆமா ஆமா, உங்களுக்கு நல்லதை சொன்னா கூட கெட்டதான் தெரியும். இப்பெல்லாம் பாக்குறது இல்லையா நீங்க நியூஸ் எல்லாம்? கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த பொண்ணுக்கு என்னெல்லாம் கொடுமை நடக்குதுன்னு. நான் நல்லதுக்கு சொன்னா நான் உங்க பொண்ணை கொடுமைப்படுத்துறேன்னு சொல்றீங்களா? நான் கொடுமை பண்ணதெல்லாம் கொடுமையா இருந்தா நாளைக்கு உங்க பொண்ணு போய் மாமியார் கிட்ட பட போற கொடுமைக்கெல்லாம் என்ன சொல்ல போறீங்க? போனா போது, நான் என் கையால வளர்த்த பொண்ணுக்கு நல்லது பண்ணலான்னு தான் நான் பொறுமையா கல்யாணம் பண்ணலான்றேன். உங்க இஷ்டம், நீ பண்ணி தான் தீர்வீங்கன்னாக்கா பண்ணிக்கோங்க. எவன் கையிலயோ கொடுத்து உங்க பொண்ணு பட டார்ச்சலை பார்த்து கண்ணால சந்தோஷப்படுவீங்களோ இல்லை கண்ணீர் விடுவீங்களோ அது உங்க இஷ்டம். என்னென்ன பண்ணிக்கோங்க. நியூஸ்லலாம் என்னெல்லாம் வருது தெரியுமா? புருஷங்காரனே பொண்ணையே டார்ச்சர் பண்ணி சாவடிக்கிற மாதிரியும் ஏன்னா அவங்களே சூசைட் பண்ணிக்கிற மாதிரியெல்லாம் வருது. அதெல்லாம் பார்த்தா பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னாலே பயமா இருக்கு.
அதெல்லாம் எனக்கும் தெரியும்டி. நானும் நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். வெளியாளுக்கு யாரு தெரியாதவங்களுக்கு கொடுத்தா தானே என் பொண்ணு டார்ச்சர்லையும் எல்லாத்தையும் அனுபவிப்பா. அதே என் சொந்த தங்கச்சி புள்ளை கொடுத்துட்டா என் பொண்ணு என் கஷ்டப்பட போறா? என் பொண்ணை என் தங்கச்சி கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பா. அதுவும் என் தங்கச்சி புள்ள தங்க தட்டுல வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குவான். எனக்கு அவங்க எல்லாரையும் நல்லா தெரியும்டி. அதனாலதான் என் தங்கச்சி பொண்ணுக்கு தான் என் பொண்ணை கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டேன்.
அச்சிச்சோ, இந்த ஆளை ஏதோ ஒன்றுன்னு சொல்லி பயம் பொருத்தி இந்த ஆளோட மைண்ட் செட்டை மாற்றலாம் நினச்சா திடீர்னு இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போட்டு அவங்க தங்கச்சி பிள்ளைக்கு தான் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க கொடுக்க போறேன்றாரே, இது என்ன பண்ணுறது? ஒன்றுமே புரியலையே.
என்ன ஏது நடந்தாலும் சரி, அந்த பிரேமுக்கு மட்டும் இந்த நிலாவை கட்டி கொடுக்கவே கூடாது. அதுக்கு இந்த ஆள் எவ்வளோ என்ன பண்ணாலும் அதை நம்ம தட்டி கழிக்க தான் பார்க்கணும். இந்த ஆள் சூப்பர் பிளான் போட்டிருக்கான். தங்கச்சி பிள்ளைக்கு கட்டி கொடுத்தா அந்த செலவும் புள்ள வீட்டு செலவையும் சேர்த்து இந்த ஆளே பார்த்து பண்ணி பொண்ணுக்கு இருக்கிறதெல்லாம் வலிச்சு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு முடிவெடுத்துட்டு என்னையும் என் பொண்ணு என்னையும் போண்டி ஆக்கலான்னு முடிவெடுத்து வச்சிருக்கான். ஏதாச்சும் பண்ணி முதல்ல இந்த ஆள் இந்த கல்யாண பேச்சை நிறுத்துற மாதிரி பண்ணணும். ஏங்க கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவு இருக்கா? எல்லாமே யோசிச்சு தான் பேசுறீங்களா? அந்த பிரேமுக்கு போய் நம்ம நிலாவை தரலாங்கிறீங்க.
ஏன் ஏன் என் தங்கச்சி பிள்ளைக்கு என்ன குறை? பிரேம கொடுத்தா என்ன? நிலாவ இப்பதான் சொன்னேன் நல்லா பாத்துக்குவான்னு.
நல்லா பார்த்துக்கிட்டா போதுமா? அவன் ஏதாச்சும் நல்ல வேலை இருக்கானா? அவன் முதல்ல படிச்சிருக்கானா?
அவன் படிக்கலனாலும் பெரிய வேலை பார்க்கலனாலும் அவன் மனசு ரொம்ப மென்மையானது. அவன் என் பொண்ணை ரொம்ப நல்லா பார்த்துக்குவான், அது எனக்கு நல்லா தெரியும்.
நல்லா பார்த்துக்கிட்டா போதுமா? சொசைட்டியில் அவளுக்கு ஒரு மரியாதை இருக்க வேணாமா? நீங்கள் உங்கள் பொண்ணை ராணி மாதிரி வளர்த்து வச்சிருக்கீங்க. ராணி மாதிரி வளர்த்துட்டு ஒரு கூஜா தூக்குறவங்கிட்ட போய் பொண்ணை கொடுக்குறேன்றீங்க. ராஜா மாதிரி மாப்பிள்ளை பாருங்க, நல்லா இருக்கப்பட்டவனா பார்த்து நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்போம்.
இப்பதானடி சொன்னேன், தெரியாதவங்களுக்கு பொண்ணை கொடுத்தா சாவடிச்சிடுறாங்க, இல்ல பொண்ணே சூசைட் பண்ணின்னு சாவற மாதிரி பண்ணிடுறாங்கன்னு. அப்போ என் பொண்ணை போய் தெரியாத யாருக்கும் கொடுங்கிற?
தெரியாதவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லலை, தெரியாதவங்களை கூட நல்லா முன்ன பின்ன ஊர் சொந்தம் சொந்த பந்தம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க விவரத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் கொடுக்க சொன்னேன்.
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? பிரேமுக்கும் நீலாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல
உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு தான் பிரச்சனை எல்லாம். பக்கம் பக்கம் ஊர் உலகெல்லாம் என்ன பேசுவாங்க தெரியுமா? ஒண்ணுமே இல்லாத பிள்ளைக்கு இவ பெத்த பொண்ணா இருந்தா கட்டி கொடுப்பாளா? இவ வளர்த்த பொண்ணு தானே, என்னவா இருந்தாலும் அவ சக்காலத்தி பொண்ணு தானே, அதுக்கு தான் ஒண்ணுமே இல்லாதவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா. அதே அவ பெத்த பொண்ணா இருந்தா நல்லா இருக்கப்பட்டவங்களுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணியிருப்பாளே. இந்த ஊர் உலகமும் என் மூஞ்ச பார்த்து காரி துப்புவாங்க. அவங்கள நான் என்ன பதில் சொல்றது?
என்னதான் சொல்ல வரா? அவ நமக்கு நல்லது செய்யறாளா இல்ல இதுல என்ன ஒரு சூட்சமா எதனா பேசுறாளா? ஒண்ணுமே புரியலையே. இப்ப என்ன தாண்டி சொல்ல வர?
உங்க பொண்ணுக்கு நல்ல ஒரு பணக்கார பையனா பார்த்து கட்டி கொடுங்கன்னு சொல்ல வரேன்.
சரிடி, அப்போ நீ சொன்ன மாதிரியே பெரிய பணக்காரா பையனே பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுப்போம். இதுல உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே?
எனக்கு என்ன பிரச்சனை? உங்க புள்ள எப்படின்னா பண்ணி கொடுங்க. நான் நல்லதான்ப்பா சொல்றேன். நல்லா இருக்கிறப்பட்ட பிள்ளைக்கு கட்டி கொடுத்தா நம்ம புள்ள நல்லா இருக்கும்னு நினைச்சு சொன்னேன். இதுக்கு மேல உங்க விருப்பம்.
சரி சரி, அப்ப நீ சொன்ன மாதிரி ஒரு பெரிய பணக்கார பையனா பார்த்து நம்ம நிலாக்கு கட்டி கொடுப்போம். நான் 4 பேர்கிட்ட சொல்லி ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்க்க சொல்றேன்.
அப்படி வாங்க வலிக்கு. சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே மாப்பிள்ளைய பார்க்க ஆரம்பிங்க.
அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் நிலா கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் வசுவும் நிலாவும் இப்படி பேசிக்கிட்டாங்க.
ஏய் என்னடி, நான் அந்த பக்கம் பால்கனில வேடிக்கை பார்த்துட்டு இப்படி திரும்புறதுக்குள்ள வந்து பேய் மாதிரி நிக்கிறேன். உன்னை பார்த்தோன்னே நான் பயந்துட்டேன். என்ன வசு, சின்ன வயசுலேருந்து நீ நானும் ஒன்றா தான் வளர்ந்தோம், என்னை பார்த்து பயந்துட்டேன்னு சொல்கிற? பார்க்கவே கருகருன்னு இருக்க, உனக்கு கருப்பு கலர் ட்ரெஸ்ஸா? உன் முகம் கருகருன்னு இருக்கும்போது நீ பார்க்க கருகருன்னு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வந்து நின்னா பயப்படாமல் என்ன ஆவேன்? எனக்கு கருப்புனா ரொம்ப பிடிக்கும், அதுக்கு தான் இன்னைக்கு கருப்பு கலர் ட்ரெஸ் போடலான்னு போட்டு வந்தேன். உனக்கு கருப்புனா ரொம்ப பிடிக்குன்றனால அந்த கடவுளும் உனக்கு கருப்பு கலராகவே கொடுத்துட்டாரு உன்னை. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டு வந்து என் முன்னாடி நின்ன அப்புறம் நானே உன்னை திட்டிடுவேன். சரி வசு, உனக்கு பிடிக்கலனா இனிமேல் இந்த கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை நான் போடவே மாட்டேன். நான் எவ்வளோ கோவமாக பேசுகிறேன், அப்போ கூட என்கிட்ட நிதானமாக பேசிட்டு இருக்க. உனக்கெல்லாம் கோவமே வராதா? வசு, உன்னை பார்த்து எனக்கு கோவம் வருமா? நீ என்னுடைய உயிர், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ என்ன சொன்னாலும் எனக்கு கோவமே வராது. <laughs> இந்த மாதிரிலாம் சொன்னா நான் சில்லுன்னு ஒன்றும் ஐஸ் வச்ச மாதிரிலாம் ஆக மாட்டேன். உனக்கு போய் நான் எதுக்கு ஐஸ் வைக்கணும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொண்டு வா போ. நீ வீட்டில் இருந்தா பசி எடுக்கும், உனக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுன்னா நான் உனக்கு பிடிச்ச மேகி பண்ணி வச்சிருக்கேன், அதை சாப்பிட்றியான்னு கேட்க தான் வந்தேன். மேகி பண்ணியிருக்கியா? சரி போய் கொண்டு வா.
இதே மாதிரி வசு நிலாவை கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தா. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.